Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். ஆங்கில புத்தாண்டு 2025ஆம் வருடம் துலா ராசிக்கு என்ன பலன்கன்னு பார்ப்போம். துலா ராசிக்காரங்களுக்கு பாருங்கள், சந்தோஷமே இல்லாமல் செஞ்சிட்டாருங்க இந்த குரு பகவான். என்னைக்கு 1/5/2024 துலா ராசிக்கு எதிரியான குரு போய் 8ல் வந்தார். 8ல் வந்து உட்கார்ந்த உடனே தொழிலுக்கு இடமாற்றம் செய்தார். கணவன் மனைவி புத்திர வகையில் பிரிவினை, தொழில் கஷ்டம், மன உளைச்சல், அப்படி சொல்லி மாளாதுங்க. அத்தனை கஷ்டம் படுத்திக்கிட்டு இருக்கிறார் குரு வந்ததுலேருந்து. ராகு 6ல் தான் இருக்கிறார். அவரும் குருவுக்கு பார்வை செலுத்தி நம்மளை கெடுக்கிறார். ஏன்னா 6ல் ராகு இருந்தால் தைரியம் கொடுக்குறாரு ஒழிஞ்சு அவர் பார்வை வந்து நம்ம அந்த குரு மேலே படுது. ஆகையினால் ஏறத்தாழ 14 மாதம் ராகு கழிச்சிட்டாருங்க. இனி 4 மாத காலத்தில் ராகு 6ல் இருந்து படிப்படியாக முன்னேற்றம் செய்ய போகிறாரு. என்ன இருந்தாலும் 11/5/2025 முதல் தான் விடிமோச்சம் கிடைக்கும். அதாவது 2024 டிசம்பர் முதல்ல இருந்தே நமக்கு ஒரு பரவாயில்லைங்க, ஒரு மாதிரியாக நமக்கு யோகம் வந்துருச்சு. 11/5/2025 வரை சிரமம் குறைஞ்சிருங்க. 14 மாதங்களை விட 11/5/2025 அதிக சிரமம் இருக்காது. துலா ராசிக்கு ராஜயோகம் 6/3/2026 முதல் தொடர்ந்து ராஜயோகம் நடைபெற போகுதுங்க. துலா ராசிக்காரங்களுக்கு சந்தோஷம், வசந்த காலம் ஆரம்பம். வணக்கம்.